ஓம் சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி ராசிபலன். விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். ரேவதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டிரமம் இருக்கின்றன. மேசம், சிம்மம், தனுசு மூன்று ராசிக்கு நல்ல விதமாக இந்த காலங்கள் போய்கொண்டிருக்கின்றன. நல்ல வரத்து, நல்ல தொழில் செய்தால் நல்ல லாபத்தை அடையக்கூடிய இந்த மூன்று ராசிகள் ஆவார்கள். மேசராசி நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரம் இருக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு சற்று காரிய தடை உண்டாகும். ஆலயம் போட்டால் சிறப்பாக ஆகும். அதே சுக்கிரோடைய நட்சத்திரம் பரணி, அவர் நல்ல இடத்தில் இருப்பதனால், பார்வையில் இருப்பதால் நல்ல தலை தோங்கும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும் ஞாயிற்றுக்கிழமை. கார்த்திகை நட்சத்திரத்திற்கு 6ஆம் இடத்தில் இருப்பதனால் உடல் உபாதைகள் சற்று இருக்கும். ஆலயம் சென்று வணங்குங்கள், சிறப்பாக இருக்கும். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். எந்த துறையில் வேலை செய்தாலும் அந்த துறைகளே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். மேசராசி. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்று நட்சத்திரம் இருக்குன்னு. கார்த்திகை நட்சத்திரம் 5ஆம் இடத்திலிருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எந்த துறையில் வேலை செய்தால் அந்த துறை உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரோகிணி நட்சத்திரம் 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரிப்பதால் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே கவர்மெண்ட் வேலையில் செய்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரம் 2ஆம் இடத்தில் நல்ல விதமாக செவ்வாய் இருப்பதனால் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மிதுனராசி நேயர்களே, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரம் இங்கே இருக்கின்றன. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அமையும். நல்ல விதமாக எந்த தொழில் செய்யலாம் அந்த துறையே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை வெளியூர் செல்வீர்கள், அது மூலியமாக உங்களுக்கு லாபம் வரக்கூடிய நாளாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகும். எப்போதுமே பணங்காசுகள் அதிகமாக உங்கள் கையில் ரோல் கால் இருக்கும். ஆலயம் செல்லுங்கள், நல்ல விதமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு இடத்தில் குரு பகவான் இரண்டில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலத்தை உங்களுக்கு கொடுப்பார். 11ஆம் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் வெளியூர் செல்வீர்கள், அது மூலியமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். கடகராசி நேயர்களே, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரம் இருக்கின்றன. குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த தொழில் எந்த தொழில் செய்தாலும் அதுவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு நல்ல விதமான லாபத்தை உங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கும். பூச நட்சத்திரம் சொல்ல வேண்டாம். 11ஆம் இடம் காலபுருஷ திருப்பதி உங்களுக்கு 8ஆம் இடம். அந்த எந்த துறையில் வேலை செய்தாலுமே அந்த துறை உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள். ஏன்னா வளர்ப்பிறை என்பதனால் கடகராசிக்கு சனி பகவான் லாபத்தையே கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
ஆயில்ய நட்சத்திரம் இன்றைக்கு நல்ல விதமாக உங்களுக்கு புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த, அதுவும் சூரியனும் புதனும் இருப்பதனால் உங்களுக்கு லாபத்தை நல்லா கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். சிம்மராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராசி நல்ல வலுவாக இருப்பதனால், அதுவும் குரு நட்சத்திரத்தில் பயணிப்பதனால் சிம்மராசிகர்களுக்கு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்தில் தொழில் செய்வும் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள். அதே ஆடை ஆபரணங்கள் சொந்தமாக தொழில் கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல விதமாக லாபத்தை கொடுக்கும். அதேபோல் பூரம் நட்சத்திரத்திற்கு நல்ல விதமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் ஒரு வலுவாக இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக, சுபகிரகமும் சுவரமும் ஆகிய சேர்ந்திருப்பதனால் நல்ல ஒரு பூர நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ரகம். சொந்தமாக தொழில் அதிகமாக தொடங்கி அது மூலமாக வரவுகள்லாம் நல்லா உங்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உத்திர நட்சத்திரம் கவர்மெண்ட் வேலையில் செய்பவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆலயம் செல்லுங்கள் சிறப்பான முறையில் இருக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிகர்களுக்கு அமையும். சிம்மராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராசி நல்ல வலுவாக இருப்பதனால், அதுவும் குரு நட்சத்திரத்தில் பயணிப்பதனால் சிம்மராசிகர்களுக்கு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்தில் தொழில் செய்வும் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள். அதே ஆடை ஆபரணங்கள் சொந்தமாக தொழில் கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல விதமாக லாபத்தை கொடுக்கும். அதேபோல் பூரம் நட்சத்திரத்திற்கு நல்ல விதமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் ஒரு வலுவாக இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக, சுபகிரகமும் சுவரமும் ஆகிய சேர்ந்திருப்பதனால் நல்ல ஒரு பூர நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ரகம். சொந்தமாக தொழில் அதிகமாக தொடங்கி அது மூலமாக வரவுகள்லாம் நல்லா உங்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உத்திர நட்சத்திரம் கவர்மெண்ட் வேலையில் செய்பவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆலயம் செல்லுங்கள் சிறப்பான முறையில் இருக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிகர்களுக்கு அமையும். கன்னிராசி நேயர்களே, உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரம் இருக்கின்றன. உத்திர நட்சத்திரங்களை கவர்மெண்ட் வேலையில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ராசியே உங்கள் சூரிய பகவான் அங்கே இருக்கிறார். நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாடாக இந்த நாள். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பு நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக ஆகும். அதே போல் உங்களுக்கு நல்ல துறை, எந்த துறையில் கலைத்துறையில் வேலை செஞ்சாலும் அந்த கலைத்துறையே நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அஸ்த நட்சத்திரத்துக்கு அமையும். சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் நல்ல தொழில் ஸ்தானம் வலுவாக காணப்படும். சித்திரை நட்சத்திரத்துக்கு அந்த தொழிலில் கலைத்தொழிலாக செய்வீர்கள். அந்த கலைத்தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கலை என்றால் பல தொழில்கள் இருக்கின்ற ஒரே தொழில் மட்டுமல்ல. அதனால் ஆடை ஆபரணங்கள் தங்க வேலை செய்பவர்களை கலைனா பல தொழில்கள் இருக்குது. அது மூலியமாக உங்களுக்கு லாபத்தை நல்லா அடையக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். இறைவனை வணங்கல சிறப்பாகவே உங்கள் தொழில் நடக்கும்.
துளாராசி நேயர்களே, சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துளாராசிகள் 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள். எந்த துறையில் செய்தாலும் கலைத்துறை அதிகமாக உங்களுக்கு அமையக்கூடிய தங்கங்கள், ஜவுளித்துறைகள் அதிகமாக இப்போது ஆடையினால் அது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களை சொந்த தொழில், இடம், போக்குவரத்து அனைத்தும் வியாபாரம் செய்வதற்கு நல்லா இருக்கும். இந்த பூ தொழில் செய்வது, வணிகம் செய்வது, பெரிய பெரிய கடைகள் வைப்பதற்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமையும். ஏன் என்று அப்படி கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருப்பதனால் நல்ல லாபத்தில் குறுக்கு வழியில் உங்களுக்கு அதிகமாக பணங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக உங்களுக்கு சேரக்கூடிய நாளாக இந்த நாள் நல்ல விதமாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். நல்ல ஒரு குரு நட்சத்திரத்தில் நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாளாக தங்க வியாபாரம் கடை வைத்திருப்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவருக்கு நல்ல ஒரு லாப பலனை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். நல்ல லாபத்தை அடையக்கூடிய நாளாக துளாராசி நேயர்களுக்கு அமையும். விருச்சிகராசி நேயர்களே, விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரம் இருக்கின்றன. விசாக நட்சத்திர சந்திரன் பயணிப்பதனால் குருபார்வை உங்களுக்கு இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பெரும் பெரும் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள், நிறுவனம் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆடை ஆபரணங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய நாள்கள் செய்வீர்கள். நல்ல ஒரு உங்களுக்கு பணியில் இருந்தும் தொழிலாளர்களுக்கு முதலாளியாக இருப்பவர்கள் அதை செய்யக்கூடிய ஒற்றுமை வரும். மக்கள் உங்களை அதிகமாக நல்ல ஒரு வழியை காட்டக்கூடிய நாளாக இருக்கும். அது மூலியமாக லாபத்தை எடுத்து கொடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் நல்ல விதமாக இருக்கும். அனுச நட்சத்திரம் நல்ல விதமாக உங்களுக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த ராசிநாதன் இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரத்துக்கு நல்ல விதமான ஒரு அமைப்பு இந்த ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பதனால் நல்ல 11ஆம் இடத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசிநாதாக கேட்டை கோட்டை கட்டி ஆழ்வார் என்று சொல்வார்கள். நல்ல விதமாக இருக்கும். இறைவன வளங்கள் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏன்னா 6ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் உங்களுக்கு 10இல் சுபகிரகங்கள் இருப்பதால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பல நிறுவனங்களுடைய தொழில் செய்வதற்கு, ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு நல்ல ஒரு நாளாக இந்த நாளும். அது மூலியமாக பணம் அதிகமாக வரவு, வண்டி வாகனங்கள் வாசிகள் வைப்பதற்கு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமையும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல விதமான ஒரு சூரியன் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதனால் கவர்மெண்ட் தொழில் அதிகமாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக கவர்மெண்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். கல்வி செல்வங்கள் உங்களுக்கு குழந்தைகளுக்கு வீட்டுகளுக்கு நல்ல விதமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வைத்திருப்பதற்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கிற நாளாக இந்த நாள் அமையும். தனுசு ராசி நேயர்களே நல்ல நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். மகர ராசி நேயர்களே உங்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்கும். உத்திராட நட்சத்திரங்களை கவர்மெண்ட் தொழில் செய்யும் 9ஆம் இடத்தில் சுபகரங்கள் இருப்பதனால் நல்ல கவர்மெண்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். திருவோண நட்சத்திரங்களை ஆலயத்தில் பூஜைகள் செய்பவர்களுக்கு குருமார்களுக்கு நல்ல விதமான மகர ராசி நேயர்களுக்கு நல்ல விதமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக, அது மூலியமாக கோடீஸ்வர யோகத்தை அமையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு நல்ல 9ஆம் இடத்தில் சுபகரங்கள் இருப்பதனால லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளாகும். ஏன்னா வளர்ப்பிறையினால் செவ்வாய் பகவான் சுபகிரகங்களாக இன்றைக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளாக. எந்த துறையில் வேலை செய்யாமல் அந்த துறையை உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக மகர ராசி நேயர்களுக்கு இன்று ஆகும் ஞாயிற்றுக்கிழமை. கும்பராசி நேயர்களே உங்களுக்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் இருக்கின்றன. செவ்வாய் நட்சத்திரம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக 5ஆம் இடத்தில் இருப்பது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளாகும். அதே போல் உங்களுக்கு சதயம் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக ஆகும். பூரட்டாதி 8ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஆகும். இப்போ செய்யும் தொழில் தொடங்குவது பல ஆண்டுகளுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக கும்பராசிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல விதமான நாளாக, சுபகிரகங்கள் இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு ஆகும். மீனராசி நேயர்களே உங்களுக்கு சுபகிரகங்கள் ஏழாம் இடத்தில் பார்வையோடு ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆகும். உங்கள் ஜென்மத்தில் ராகு பகவான் இருப்பதனால் நல்ல லாபத்தை இந்த மீனராசிக்கு நல்ல விதமாக ஞாயிற்றுக்கிழமை அமையும். பல ரூபங்களில் வரும். எந்த தொழில் செய்தாலும் அந்த துறையை உங்களுக்கு சிறப்பான நாளாக அடையக்கூடிய நாளாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த சுபகிரகங்கள் நல்ல இடத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. மீனராசிக்கு நல்ல விதமான லாபமாக இருக்கும். அதை கல்வி செல்வங்கள் படிப்பதற்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்திலிருந்து பார்ப்பதனால் உடல் அதிகமாக உங்களுக்கு சற்று அதிகமாக சூடாக காணப்படும். அதை மருத்துவரிடம் சென்றீங்கன்னா அதுவே சிறப்பாக இருக்கும். அதே போல் ராகு பகவான் கன்னியை எட்டி பார்ப்பதனால் அந்த கிரகங்களும் அவங்களுக்கும் அதே சூடான ஒரு பார்வை, உடல் அதிகமாக வெப்பநிலையை காணப்படும். அதே டாக்டருக்கு அணுகினீங்கன்னா அதுவே சிறப்பாக இந்த நாளாக அமையும்.